அனைவருக்கும் வணக்கம். Welcome to Athiyan Institute. நம்மளோட மேத்ஸ் கிளாஸில் LCM and HCF, மீ.சி.ம அண்ட் மீ.பொ.வானா என்ன, அதில் மொத்தம் எத்தனை டைப் ஆஃப் கொஷின்ஸ் இருக்குது, எப்படிலாம் கொஷின்ஸ் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நம்ம கிளாஸஸ் வீடியோஸில் நல்லாவே டீட்டெயிலாக பார்த்துருந்தோம். கரெக்டானே? ஓகே. ஸோ இப்போ ஸ்கூல் புக் சம்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 10th standard exercise 2.2ல் இருக்கக்கூடிய எக்ஸசைஸ் கொஸ்டின்ஸ் LCM HCFல எப்படிலாம் கொஸ்டின் கொடுத்துருக்கான்னு பார்க்க போகிறோம். அதில் கொஞ்சம் கொஸ்டின்ஸ் கம்மி தான் இருக்குது, நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ். அதே இதுலேயே 2.10 புக் பேக் கொஸ்டின், அதாவது புக் பேக்குங்க அப்படியே புக் பேக்கில் இருக்கிறது ஆப்ஷன் மாறாமல் அப்படியே கேட்பாங்க, புரியுதுங்களா? ஸோ அதையும் சேர்த்து தான் பார்க்க போகிறோம். அப்போ என்ன பார்க்க போகிறோம்? 2.2 and 2.10 இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ஆல்ரெடி கிளாஸஸ் வீடியோ பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு இதை பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும் நம்ம சொல்கிறது, சரிங்களா? ஏன்னா பேசிக் எல்லாமே அங்கே தான் சொல்லியிருக்கோம். ஓகே, ஸோ அதுக்கான வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ கண்டினியூ பண்ணிக்கோங்க, சரிங்களா? Okay right. So exercise 2.2ல இருக்க கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தலாமா? கொஸ்டின் பாருங்கள். 10th standard exercise 2.2 question number 3. 2,52,525, 3,63,636. So இந்த ரெண்டு மிகப்பெரிய நம்பரோட மீ.பொ.வ HCF என்னவா இருக்கும் அப்படின்னு கொஷின் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கொஷினில் இது ஒரு பெரிய நம்பர்ஸ் தான், ஆனால் ஆப்ஷனை பாருங்களேன், ஆப்ஷன் ரொம்ப கேஷுவலாக வச்சுருக்காங்க. ஸோ ஆப்ஷனை வச்சே நம்மளாம் ஆன்சர் சொல்ல முடியும். அது என்ன சார் ஆப்ஷனை வச்சு ஆன்சர் சொல்ல முடியும்? எந்த நம்பரால் 25 25 25 தான் ரிப்பீட் ஆகுது, அதே மாதிரி 36 36 தான் ரிப்பீட் ஆகுது, சரிங்களா? ஸோ எந்த நம்பரால் மல்டிப்ளை பண்ணால் நமக்கு இந்த நம்பர் வரும் அப்படின்னு யோசிக்கணும். யோசிச்சு பாருங்கள், எந்த நம்பர்? ஸோ இதை வந்து இந்த 25ஆல் இதை மல்டிப்ளை பண்ணால் 25 தான், இதை மல்டிப்ளை பண்ணால் வராது, இதையும் வராது. ஸோ இங்கே தாங்க வரும். 25ஆல் மல்டிப்ளை எடுத்து மல்டிப்ளை பண்ணி பாருங்களேன். 10101 into 25. So 1 5 0 5 0 5ன்னு வரும். ஸோ ரெண்டால் பெருக்கும்போது 2 0 2 0 2ன்னு வரும். ஸோ 5 2 5 2 5 2. ஸோ இதே 36ஆல் பெருக்குன்னா ஸோ அதே மாதிரி 36 36 36ன்னு வரும், புரியுதுங்களா? ஸோ அப்போ HCF D 10101, right. So இதுதான் ஆப்ஷனை பார்த்து ஆன்சர் பண்ணிட முடியும், சரிங்களா, அந்த சமுக்கு. ஆனால் உண்மையான மெத்தடு என்ன அப்படின்றது தெரியலையா? ஸோ அதையும் தெரிஞ்சுக்கோங்க. என்ன பண்ணணும்? இந்த பெரிய நம்பர் எடுத்து இதால் டிவைட் பண்ணணும். ஏன்னா இது 5ஆலையும் டிவைட் ஆகாது, இதாலையும் 3ஆலையும் டிவைட் ஆகாது, 2ஆலையும் டிவைட். ஸோ யோசிப்போம் இல்லையா, காமன் டிவைசர் இல்லை. இப்போ பெரிய நம்பராக இருந்தாலே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இதால் இதை டிவைட் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ 36 36. ஸோ ஸ்டெப்பு பெருசாக போயிட்டே இருக்கும், கரெக்ட் தானே? 3 பாருங்கள், 1 by 1.
2 5 2 5 2 5. எத்தனை தடவை? ஒரே ஒரு தடவை தான். 25 25 25. வேகமாக செஞ்சிடவா? ஸோ எல்லாத்துலேயும் 1 1 1 1 1 1. ஸோ 6 தடவை 6 1 வரும். ரைட். மீதி எங்கே 0 வந்தால் தான் ஸ்டாப் பண்ணணும், இல்லைன்னா திரும்ப திரும்ப டிவைட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ இதை எடுத்து இதை டிவைட் பண்ணணும். என்ன வரும்? 2 5. இங்கே டிவைட் பண்ணவா? 2 5 2 5 2 5. ஸோ இதை 1 1 1 1 1. ஸோ 6 டைம்ஸ். இதை எதால் மல்டிப்ளை பண்ணால் இங்கே வரும் 2 2 டைம்ஸ் தானே வரும். 22 22 22ன்னு வந்துடும். ஓகே, இப்போ ரிமைனிங் பார்த்தா 3 0 3 0 3 0. ஸோ மீதி வரல, மீதி 0 வந்தால் தான் நிப்பாட்டணும், இல்லைன்னா திரும்ப திரும்ப டிவைட் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ அடுத்து இதை எடுத்து இதை டிவைட் பண்ணுமா? ஸோ அப்போ 1 1 1 1 1. ஓகே, ஸோ 3 0 3 0 3 அப்படி தானே இருக்குது. இந்த 0 தேவையில்லை. 3 0 3 0 3. ஸோ இது 30,000, இது 11,000. அப்போ 3 தடவை 3 30,000 வரும் இல்லையா? 3 தடவை. ஸோ 9 0 9 0 9. இப்போ சப்ட்ராக்ட் பண்ணா 11 9 போச்சுன்னா 2. இங்கே 11 கடன் கொடுத்துட்டோம் இல்லையா? அப்போ 0 தான் இருக்கணும். ஓகே, பழையபடி 11ல் 9 போச்சுன்னா 2 0, 11ல் 9 போச்சுன்னா 2. ஸோ போய்கிட்டே இருக்குது. சரிங்களா? அதுதான் சொன்னேன், ஸ்டெப்பை பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கணும். அடுத்து இதால் டிவைட் பண்ணணும். இதுவும் ஒரே தடவை தானே வரும். 3 0 3 0 3ல் 2 0 2 0 2 ஒரு தடவை தான் வரும். 2 0 2 0 2. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 1 0 1 0 1ன்னு வரும். ஸோ அடுத்து இதை டிவைட் பண்ணால் 0 ஆயிருங்க. பாருங்களேன், 2 0 2 0 2வை இதால் டிவைட் பண்ணணும். 1 0 0 1ஆல் டிவைட் பண்ணால் 2 தடவை வரும். அப்படியே ரெண்டால் மல்டிப்ளை பண்ணால் கரெக்டாக வருமா? ஓகே, ஸோ இங்கே தான் 0 கிடைக்குது. அப்போ ரிமைண்டர் எங்கே 0 கிடைக்குது? Last step. So அங்கே 0 கிடைக்குதுன்னா அங்கே தான் HCF இருக்குது. எது HCF? இதுதான் HCF. என்னது? 1 0 1 0 1. ஸோ இது ஆப்ஷனை பார்த்தே சொல்லியிருக்கோம், கரெக்ட் தானே? Okay, right. So இப்படி ஆப்ஷனை பார்த்தே இந்த மாதிரி நம்பர். ஸோ இது ஃபேன்சி நம்பர் மாதிரி இருக்குது. ஸோ இது ஞாபகத்துலேயே நேரம் அப்படியே மைண்டில் செட் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். ரைட், நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். கொஸ்டின் பாருங்க. 10th standard exercise 2.2 question number 6. 408 மற்றும் 170ஓட மீப்போமா அண்ட் மீப்போவா எல்சிஎம்மும் கேட்டிருக்காங்க, HCFும் கேட்டிருக்காங்க. கவனிங்க, 408 and 170 இந்த ரெண்டு நம்பரோட LCM என்ன, HCF என்ன? மொதல் எதால் டிவைட் ஆகும் அப்படின்னு பார்த்தா 2ஆல் டிவைட் ஆகுது. 2ஆல் டிவைட் பண்ணுவோம். 2 4, 4 2 8. ஓகே, 17 8 2 16 மிச்சம் 1, இந்த 0 எடுத்தீங்கன்னா 10ல் 5 2, அவ்வளோதான். ஸோ இப்போ 2ஆல் டிவைட் பண்ணிட்டோம். இப்போ 204 85 கிடச்சிருக்கு. ஸோ இது ரெண்டு எதால் சார் டிவைட் ஆகும்னா என்ன பண்ணணும்? சின்ன நம்பரை கன்சிடர் பண்ணணும். 85ஐ எடுத்து யோசிச்சு பார்க்கணும். 85ன்றது 5ஆல் டிவைட் ஆகும். ஆனால் இது 5ஆல் டிவைட் ஆகாது. ஸோ 5ஆல் டிவைட் ஆகலை. ஸோ 85 வேறு எந்த நம்பரால் டிவைட் ஆகும்னா 17. எத்தனை 17னா 5 17 85. அப்போ 17ஆல் டிவைட் ஆகுது. அதே மாதிரி இது 17ஆல் டிவைட் ஆகுதான்னு யோசிச்சு பார்த்தா 20ல் ஒரு 17 மிச்சம் 3, 34ல் 2 17 கரெக்டு தான். அப்போ 17ஆல் டிவைட் ஆகுது. எத்தனை 17ன்னு பாருங்க. 20ல் ஒரு 17 மிச்சம் 3 வரும். இந்த 4 எடுத்தால் 34ல் 2 17, அப்போ 12 17ன்னு வரும். இங்கே 5 17. ஸோ அவ்வளோதான். ஸோ இதுக்கு மேலே உங்களால் காமன் டிவைசர் எடுக்க முடியாது. 12க்கும் 15க்கும் காமன் டிவைசர் எடுக்க முடியாது. அப்போ HCF என்ன சார் அப்படின்னு கேட்டால் GCD என்ன அப்படின்னா 2 × 17 34. ஸோ அப்போ GCD இப்போ என்ன வரணும்? 34 வரணும். LCM கேட்டாங்கன்னா என்ன பண்ணணும்? மல்டிப்ளை பண்ணணும். எது எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணணும். 2 × 17 × 12 × 5, கரெக்டுங்களா? அவ்வளோதான். அப்போ 2 17 34 × 12 × 5 60? ஓகே. அப்போ 0 அரணாங்க 24க்கு 4 மிச்சம் 2, அரை 3 18 + 2 20. ஸோ 2040. அப்போ 20 2040 and 34 அதான் நமக்கான ஆன்சர். ஆப்ஷன் சியா 2040 and 34ன்றது result. Right. Okay, next question பாருங்க. 10th standard exercise 2.2ல question number 7, 24, 15, 36 ஆகிய எண்களால் மீதியின்றி வகுபடும் மிகப்பெரிய 6 இலக்க எண் என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ டிஜிட் சம், அதாவது இத்தனை டிஜிட் மிகப்பெரிய சிறிய அப்படின்னு கேட்டாலும் இத்தனை டிஜிட்னு கேட்டால் அது LCM கான்செப்ட் கொஸ்டின் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், அப்படித்தானே? ஸோ இலக்கங்கள் இத்தனை இலக்க எண், அது பெருசாக இருந்தாலும் சரி சின்னதாக இருந்தாலும் சரி LCM கான்செப்ட் கொஸ்டின் உண்மையான ஒரிஜினல் மெத்தட். ஆனால் நம்ம அந்த மெத்தட் பொறுத்தவரையில் என்ன பண்ணிக்கலாம்? டிவைசபிலிட்டி ரூலை வச்சு அப்ளை பண்ணலாம். என்ன அப்படி எப்படி அப்ளை பண்ணுவீங்க? 24ஆலையும் 15ஆலையும் 36ஆலையும். ஸோ 24ஆலையும் டிவைட் ஆகணும், 15ஆலையும் டிவைட் ஆகணும், அதே மாதிரி 36ஆலையும் டிவைட் ஆகணும். இந்த 3 நம்பராலையும் டிவைட் ஆகக்கூடிய 6 டிஜிட் நம்பரில் சின்னது என்ன? ஆப்ஷனில் இருக்க எந்த நம்பர் டிவைட் ஆகும், சாரி பெரியது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகே, ஸோ இதில் எந்த பெரிய நம்பர் இது 3ஆலையும் டிவைட் ஆகும் அப்படின்றதான் கேள்வி. அப்போ என்ன அர்த்தம்? 24ஆல் டிவைட் ஆகணும், 15ஆலையும் டிவைட் ஆகணும், 36ஆலையும் டிவைட் ஆகணும் அப்படின்றது ஆன்சர். எந்த ஒன்று டிவைட் ஆகுதோ அதான் ரிசல்ட்டு. ஓகே, அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? டிவைசபிலிட்டி ரூல் படி 24ஆல் ஒரு எண் வகுப்படுது என்னன்னு அப்படின்னா அது 1ஆல் வகுப்படணும், 2ஆல் வகுப்படணும், 3ஆல் வகுப்படணும், 6ஆல் வகுப்படணும், சாரி 4 விட்டுட்டோமா, 4ஆல் வகுப்படணும், 6ஆல் டிவைட் ஆகணும், அதே மாதிரி 8ஆலையும் டிவைட் ஆகணும், கரெக்டானே? ஸோ 12ஆலையும் டிவைட் ஆகணும். இப்படி இந்த நம்பரால் டிவைட் ஆகுதுன்னு ஒரு ஆன்சர் இருக்குன்னா அந்த ஆன்சர், ஸோ இந்த நம்பர் எதாலெல்லாம் டிவைட் ஆகுமோ அது எல்லாத்தாலையும் டிவைட் ஆகணும். ஸோ இதுதான் டிவைசபிலிட்டியோட ரூல், கரெக்ட் தானே? அப்போ 8ஆல் டிவைட் ஆகணும். ஸோ இதில் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா அவாய்ட் பண்ணிக்கலாம். எதை வச்சு அவாய்ட் பண்ணலாம்னா டிவைசபிலிட்டி உங்களுக்கு தெரியும், 3 9 தான் ஈஸி, ரைட்லா? 3ஆல் டிவைட் ஆகுதான்னு பார்த்துக்கிறது ஈஸி, அடிச்சு கொடுக்கலாம். அதே மாதிரி 9ஆல் டிவைட் ஆகுதான்னு பார்த்தா அடிச்சு கொடுக்கலாம். ஓகே, ஸோ இந்த நம்பர் 3ஆல் டிவைட் ஆகுது, அப்போ ஆன்சரும் 3ஆல் டிவைட் ஆகணும். 15 இது எல்லாமே ஏதாவது ஒரு நம்பர் 3ஆல் டிவைட் ஆகினா கூட போதும். அப்போ 3ஆலுன்னு எடுத்தீங்கன்னா செக் பண்ணி பாருங்களேன், இது 3ஆல் டிவைட் ஆகும். ஆனால் 2ஆலேயோ 4ஆலேயோ 8ஆலோ டிவைட் ஆகாது. ஏன்? இது ஒற்றை எண், கரெக்ட் தானே? Odd number. Okay, so இதுவும் ஒரு ஆட் நம்பர், கடைசியில் 9இல் முடிஞ்சிருக்கு. இதுவும் ஒரு ஆட் நம்பர், கடைசியில் 9இல் முடிஞ்சிருக்கு. ஸோ இப்படி ஒரு ஆப்ஷன் வச்சுருந்தா ரொம்ப ஈஸி, அப்படி தானே? இது ஒன்று தான் பாருங்களேன், இது ஒன்று தான் எதால் டிவைட் ஆகணும், 24ஆலேயோ 36ஆலேயோ. ஏன்னா இது ரெண்டும் ஈவன் நம்பர், இதுவும் ஈவன் நம்பர். பட் இது ஆட் நம்பர்னால கண்டிப்பாக டிவைட் ஆகாது, அந்த இடத்துல முடிஞ்சு போயிடுச்சு ஆன்சர், கரெக்டுங்களா? ஓகே, செக் பண்ணி பார்த்துருவோமா? ஸோ 2ஆலையும் டிவைட் ஆகும், 3ஆலையும் டிவைட் ஆகும், 4ஆலையும் டிவைட் ஆகும், 6ஆலையும் டிவைட் ஆகும், 8ஆலையும் டிவைட் ஆகும். ஸோ சில இடங்கள்ல பிரச்சனை வரும். அப்படி இருக்கும்போது நான் இன்னொரு ரூல் என்ன அப்ளை பண்ண சொன்னேன், 3ஆல் டிவைட் ஆகிறது கண்டுபிடிக்கணும். அதே மாதிரி இங்கே ஏதாவது ஒரு நம்பர் 9ஆல் டிவைட் ஆச்சுன்னா அது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஸோ 3 9 எதுக்குன்னா ஆப்ஷனை அவாய்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், சரிங்களா? அப்போ நமக்கான ரிசல்ட் எதால் டிவைட் ஆகணும், 9ஆலையும் டிவைட் ஆகணும், புரியுதுங்களா? 5ஆலையும் டிவைட் ஆகணும், 3ஆலையும் டிவைட் ஆகணும். ஸோ இப்படி நம்ம எடுத்து பார்க்க முடியும், கரெக்ட் தானே? ஸோ அது தெரிஞ்சவங்க தான் உங்களுக்கு இங்கே புரியும்னு நினைக்கிறேன், ரைட்? ஸோ அப்போ இதுதாங்க 9ஆல் டிவைட் ஆகுங்க. இது 3மே 9 தானே, 7 2 9 தானே. ஸோ இதுதான் ஆன்சர். ஸோ இது டிவைசபிலிட்டியை வச்சு அப்ளை பண்ணுறது. ஒரிஜினல் மெத்தட் எப்படி அப்ளை பண்ணோம்? Lcm பார்த்து அப்ளை பண்ணணும். ஒரிஜினல் மெத்தட் பார்த்துருவோமா? ஒரிஜினல் மெத்தட் என்ன அப்படின்னா இதுதான் பாருங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே என்னன்னா இந்த எண்களால் வகுப்படணும். 24, 15, 36ஆல் வகுப்படக்கூடிய மிகப்பெரிய 6 இலக்கம், மிகச்சிறிய 5 இலக்கம், இப்படி மிகப்பெரிய மிகச்சின்ன டிஜிட், இத்தனை இலக்க எண் அப்படின்னு கேட்டாலே ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், Lcm மெத்தடுன்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. Lcm பார்க்கணும். 24, 15, 36க்கு Lcm பார்த்தா 360 கிடைக்கும், சரிங்களா? இது மூணுமே ரெண்டால் தானே 3ஆல் டிவைட் ஆகுமா? 3ஆல் டிவைட் பண்ணுறோம். 8 3 24, 5 3 15, 12 3, சாரி 12 3 36, கரெக்ட் தானே? ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு Lcm தானே. அப்போ இந்த ரெண்டு நம்பருக்கும் 4 காமனாக எடுக்கிறோம். 2 4 5 அப்படியே தான் வரும், 3 12, சரிங்களா? ஸோ எல்சிஎம்ன்றப்ப எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணுவீங்க. மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு 360ன்றது ரிசல்ட்டாக கிடச்சிரும். ஓகே, ஸோ Lcm எதுக்கு சார்? Lcm அப்போ இந்த ஒவ்வொரு நம்பராக நம்ம பார்க்காம இது எல்லாத்தாலையும் டிவைட் ஆகணும் அப்படின்னா எல்சிஎம்ஆலையும் டிவைட் ஆகணும். அதான் மீனிங். எந்தெந்த நம்பர், ஒரு நம்பர் 24, 15, 36, இது மூணாலையும் டிவைட் ஆகிறது ஒன்று தான். அதோட எல்சிஎம்ஆல டிவைட் ஆகிறது ஒன்று தான். அப்போ எல்சிஎம்ஆல இந்த 360ஆல் டிவைட் ஆகக்கூடிய 6 இலக்கத்தில் பெரிய எண் எது? அப்போ 6 இலக்கத்தில் பெரிய எண் எதுன்னு முதல் பார்த்தா இதுதான் இருக்கிறதுலே 6 டிஜிட்டில் பெரிய நம்பர். சரிங்களா? இதுக்கு மேலே ஒரு நம்பர் போச்சுனாலும் அது 7 டிஜிட்டுக்கு போயிடும், 7 டிஜிட்டுக்கு போயிடும். அப்போ 6 இலக்க பெரிய எண் அதை எடுத்து அந்த எல்சிஎம்மால் டிவைட் பண்ணி பார்க்கணும். டிவைட் பண்ணி பார்க்கும்போது டேரெக்டாக 0 டிவைட் ஆயிடுச்சு, அதாவது 0 வந்துருச்சுன்னா ஃபுல்லாக டிவைட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அப்போ அதுதான் ரிசல்ட்டு. ஆனால் மீதி வருது அப்படின்னா பாருங்களேன், 360ஆல் டிவைட் பண்ணும்போது 2 360 720. ஸோ கழிச்சிங்கன்னா 279 வரும். இந்த 9 திரும்ப இறக்குவீங்க. ஸோ இப்போ 2799. ஸோ 360 எத்தனை தடவை சார் அப்படின்னு பார்த்தா 7 தடவை. 7ஆல் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 2520 வரும். அப்போ மீதி பழையபடி இந்த 279 தான் வருது. பழையபடி இந்த 9 இறக்குவோம். ஸோ பழையபடி இதே நம்பர் தான். அப்போ அதே 7 தடவை 2520 மீதி வரும். பழையபடி 9 இருக்கணும். அப்போ கடைசியாக என்ன வரும்னா மீதி வந்துக்கிட்டே தான் இருக்கும். எந்த மீதி வருது? ரிமைண்டரு 279ன்ற ரிமைண்டர் கடைசியாக வந்து நிற்கும் லாஸ்ட்டாக. சரிங்களா? நமக்கு அந்த ரிமைண்டர் தான் முக்கியம். ஸோ என்ன அர்த்தம் அப்படின்னா, சார் மிகச்சரியாக வகுப்படுன்னு சொன்னாங்கல்ல, அப்படின்னா என்ன அர்த்தம்னா மீதி வராமல் வகுப்படணும்னு அர்த்தம். புரியுதுங்களா? மிகச்சரியாக வகுப்புனா மீதி வரக்கூடாது, எக்ஸாக்ட்லி டிவைசபிள் அப்படின்றப்ப ரிமைண்டர் வரக்கூடாது. அப்போ ரிமைண்டர் வந்திருக்குன்னா அந்த ரிமைண்டர் தேவையில்லை, கழிச்சிடணும். சப்ட்ராக்ட் பண்ணிட்டா ரிசல்ட் முடிஞ்சிருச்சு. அப்போ எந்த நம்பர், இந்த நம்பரில் நமக்கு என்ன ரிமைண்டர் வருதோ அதை கழிச்சிட்டிங்கன்னா இதுதான் நமக்கான ரிசல்ட். இந்த நம்பர் தான் என்ன ஆகும், எக்ஸாக்டாக டிவைட் ஆகும், மிகச்சரியாக வகுப்படும் அர்த்தம். என்ன ஆன்சர்? 999720. So option C. இதுதான் ஒரிஜினல் மெத்தட். புரியுதுங்களா? ரைட். ஸோ இந்த மெத்தட் நமக்கு டிவைசபிலிட்டி வச்சு நம்ம அப்ளை பண்ணி கண்டுபிடிக்க முடியும். சரிங்களா? திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்துகிறேன், எதால் வகுப்படும்? இந்த மூணு நம்பரோ 4 நம்பரோ கொடுப்பாங்க. மிகப்பெரிய மிகச்சின்னிய 6 இலக்கம் 7 இலக்கம்லாம் கேட்பாங்க. அப்படி கேட்டாங்கன்னா இந்த எண்கள் எதால் வகுப்படுதுன்னு பார்க்கணும். முக்கியமாக 3ஆல் 9ஆல் எடுத்து டிவைட் பண்ணி ஆன்சர் பார்த்தா முடிஞ்சிடும். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தலாமா? கொஸ்டின் பாருங்க. 10th standard exercise 2.2ல question number 8, 35, 56 மற்றும் 91 வகுக்கும் போது மீதி 7 தரக்கூடிய மிகச்சிறிய எண். ஓகே, ஸோ இங்கே மிகச்சிறிய எண் அப்படின்னு கேட்டால் LCM. இந்த மாடலில் மிகப்பெரிய எண் கேட்டால் HCF. உங்களுக்கு தெரியும், கரெக்ட் தானே? டிஜிட்டில் மட்டும்தான் எப்படி கேட்டாலும் அது LCM. சரிங்களா? மிச்ச இடத்துல எல்லாம் மிகப்பெரிய எண்ணா HCF, மிகச்சிறிய எண்ணா LCM. சரிங்களா? ஸோ LCM நம்ம பார்க்கணும். ஓகே, LCM பார்க்குறதா இருந்தால் மீதியை கடைசியாக தான் பார்க்கணும், மொதல் பார்க்கக்கூடாது. இந்த ரூல்லாம் உங்களுக்கு தெரியணும். HCF இருந்தால் மீதியை கழிச்சுட்டு தான் HCF பார்க்கணும். இந்த 7 மீதி சொன்னாங்களா, ஒவ்வொரு நம்பர்லையும் 7 கழிக்கணும். ஒரே மீதி சொல்லியிருந்தாங்கன்னா இது எல்லாத்துலேயும் கழிக்கணும். ஒவ்வொரு நம்பருக்கு ஒவ்வொரு ரிமைண்டர் கொடுத்துருந்தாங்கன்னா ஒவ்வொன்றையும் கழிச்சுக்கலாம். ஆனால் இங்கே ஒரே நம்பர் தான், அப்போ 7 கழிக்கணும். எங்கே மிகப்பெரிய எண் இந்த கேள்வியில் கேட்டிருந்தா 7 கழிச்சுட்டு HCF பார்க்கணும். இப்போ மிகச்சிறிய எண் கேட்டாங்க இல்லையா, அப்போ முதல் LCM பார்த்துட்டு தான் அந்த மீதிக்கே போகணும். ஓகே ரைட், முதல் LCM பார்ப்போமா? LCM பாருங்க. ஸோ இது மூணுமே 7ஆல் டிவைட் ஆகுதுங்க. எத்தனை ஏழுனா 5 7, இங்கே 8 7 56, இங்கே 13 7 வருமா?
5 7 70 கரெக்ட், 13 7, அவ்வளோதான். ஸோ இது மூணுக்கும் இதில் எடுக்கவே முடியாது, 2 நம்பருக்கு எடுக்க முடியாது, 3 நம்பருக்கு எடுக்க முடியாது. அப்போ LCM என்ன வருது அப்படின்னா 7 × 5 × 8 × 13. ஓகே, 7 5 35, இது 8ஆல் பெருக்குங்க, 8 3 24, மிச்சம் 2, 8 + 2 10, 104 வருது. கரெக்ட் தானே? 8 10 80, 3 8 24, கரெக்ட், 104. இப்போ இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணால் 104 × 35, 35ஆல் ஐநாங்க 20, 5 முன்னாலா 12, 3. இப்போ எவ்வளோ சார் வருதுன்னா 0 4 6 3. இப்போ LCM என்ன வந்துச்சுன்னா 3640. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா எப்பயுமே தெரிஞ்சுக்கோங்க, இந்த நம்பர் எல்லாத்தாலையும் வகுபடக்கூடிய மிகச்சிறிய எண் இதுதான். எதால நீங்கள் LCM பார்க்குறீங்கல்ல, LCM பார்க்குற இந்த மூணு நம்பராலையும் இந்த மூணு நம்பராலையும் வகுபடக்கூடிய மிகச்சிறிய எண், லீஸ்ட் நம்பர் என்னன்னு கேட்டால் LCM பார்த்தீங்களா, எப்பயுமே LCM பார்க்குற ரிசல்ட் தான். ஸோ அதான் லீஸ்ட் காமன் மல்டிபிள்னு சொல்லுவோம். ஸோ இந்த மூணு நம்பரோட லீஸ்ட் காமன் மல்டிபிள். ஸோ இதுதான் மிகச்சிறிய எண். இதால் வகுப்படும், ஆனால் மீதியை தராது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது மூணாலையும் வகுப்படும், என்ன கொடுக்காது, எந்த இடத்துல ரிமைண்டரை கொடுக்காது. ரைட். ஆனால் கேள்வி என்ன கேட்டிருக்காங்கன்னா, இது எல்லாத்தாலையும் வகுப்படும் போது மீதி 7 வரணும். அப்படி மீதி 7 வரக்கூடிய மிகச்சிறிய எண் என்னன்னு கேட்டனால இதே கேள்வியில எக்ஸாக்ட்லி இது மூணாலையும் மிகச்சரியாக வகுபடக்கூடிய மிகச்சிறிய எண், சரிங்களா, எக்ஸாக்ட்லி டிவைசபிள் பை அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா LCM பார்த்ததோட நிப்பாட்டிடணும். ஆனால் ரிமைண்டர்னு சொன்னனால என்ன பண்ணணும், அந்த ரிமைண்டரை கூட்டிடணும், LCM கூட்டணும், அவ்வளோதான். LCM கூட்டினா என்ன வரணும், 3647. ஸோ இதுதான் நமக்கான ஆன்சர். ஸோ இந்த நம்பர் அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, 3640 எடுத்து 35ஆலே 56 91ஆலே டிவைட் பண்ணால் மீதி கிடைக்காது, சரிங்களா? கரெக்டாக வகுப்படும், 0 தான் மீதி இருக்கும். மீதி நமக்கு வேணும்னு சொல்லிட்டாங்க. என்ன மீதி வரணும், 7. அப்போ 7 கூடுதலாக இருந்தால் தான் அந்த 7 கடைசியாக ரிமைண்டராக வந்து நிற்கும், கரெக்ட் தானே? ஸோ அதனால் 7 கூட்டிக்கிறோம். இப்போ 3647ன்றது தான் இந்த கொஷினுக்கு ஆன்சர். புரியுதுங்களா? வேணா எடுத்து செக் பண்ணி பாருங்க. ரைட், நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். கொஸ்டின் பாருங்க, 10th std exercise 2.2ல question number 9. முதல் 10 இயல் எண்களால் மீதியின்றி வகுபடக்கூடிய மிகச்சிறிய எண், அதாவது ஃபஸ்ட்டு 10 நேச்சுரல் நம்பர்ஸால் டிவைட் ஆகக்கூடிய லீஸ்ட் நம்பர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. கவனிங்க. ஸோ அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா முதல் 10 இயல் எண்கள் என்னன்றது உங்களுக்கு தெரியணும். நேச்சுரல் நம்பர்னா எதில் ஸ்டார்ட் ஆகணும், 1லேயே தானே. ஸோ 1ல் ஸ்டார்ட் ஆகணும். 1லேருந்து 1 2 3 4 5 up to எது வரைக்கும்? 10 வரைக்கும். அப்போ முதல் 10 இயல் எண்கள்னா 1லேருந்து 10 வரை இது எல்லாத்தாலையும் வகுபடக்கூடிய சின்ன நம்பர் எது? இதுதான் கேள்வி. புரியுதுங்களா? எது எல்லாத்தாலையும்? இது எல்லாத்தாலையும் வகுப்படக்கூடிய 1லேருந்து 10 வரை எல்லா நம்பராலையும் டிவைட் ஆகக்கூடிய சின்ன நம்பர் என்னன்றது கொஸ்டின். ஸோ நீங்கள் டிவைசபிலிட்டியை யூஸ் பண்ணலாம். டிவைசபிலிட்டி எப்படி யூஸ் பண்ணலாம்? அதான் 10, 10ஆல் எல்லாமே 0 முடிஞ்சிருக்கு, 10ஆல் டிவைட் ஆகும். அடுத்தது 9, 9ஆல் டிவைட் ஆகிறது எதுன்னு பாருங்க. 2 + 5 7, 7 + 2 9. ஓகே, இது டிவைட் ஆகும். இது டிவைட் ஆகாது. 3 + 2 7 தானே, இது கிடையாது. அடுத்தது இது 1 + 2 3 6 9, இது டிவைட் ஆகும். இது சார் 10 15, இது டிவைட் ஆகலை. அப்போ 9ஆல் டிவைட் ஆகலை. எது ரெண்டும்? இது ரெண்டும் 9ஆல் டிவைட் ஆகாதனால, 9ஆல் டிவைட் ஆகாதனால அது ஆன்சராக இருக்க சான்சஸ் இல்லை. புரியுதுங்களா? 1லேருந்து 10 வரை இருக்க எல்லா நம்பராலையும் டிவைட் ஆகக்கூடிய சின்ன நம்பர் என்னன்னு கொஸ்டின் கேட்டாங்க. ஓகே, அப்போ உடனே இதுதானே சின்ன நம்பர்னு ஆன்சர் அடிச்சிட வேணாம். அடுத்தது என்ன? 8ஆல் டிவைட் ஆகணும். 8ஆல் டிவைட் ஆகுமான்னு கேட்டால் 260 28 26 மூவட்டா 24 மிச்சம் 2ங்க. 20ல் 8 வராதுல, 2 8 16 தான் வரும். அப்போ இது 8ஆல் டிவைட் ஆகலைங்க. அப்போ இது ஆன்சர் இல்லை. அப்போ இதாக தான் இருக்கணும். அப்போ 2520ன்ற நம்பர் தான் எதால டிவைட் ஆகும்? 1ஆல் 2ஆல் 3ஆல் 4ஆல் அப்படியே அப்படியே அப் டு 10 வரை இருக்க எல்லா நம்பராலையும் டிவைட் ஆகக்கூடிய சின்ன நம்பர். இப்படி டிவைசபிலிட்டியை வச்சு யூஸ் பண்ணலாம். புரியுதுங்களா? ஓகே. இல்லை ஒரிஜினல் மெத்தட் என்னது? Lcm. மிகச்சிறிய என்ன கேட்டோம்னா Lcm தானே பார்க்கணும். எதுலேருந்து? 1லேருந்து 10 வரை Lcm பார்க்கணும். அப்போ 1 2 3 4 5 6 7 8 9 10. ஸோ இது எல்லாத்துக்கும் Lcm பார்த்தா என்ன வரும்? முதல் ரெண்டாவது டிவைட் பண்ணவா? 1 2 2 4 3 2 7 அப்படி தான் வரணும். 4 2 5 2. ஓகே, அடுத்தது 3ஆல் டிவைட் பண்ணவா? ஏன்னா 3ஆல் தான் அதிகமாக டிவைட் ஆகுது. ஓகே, 3ஆல்ன்றப்ப 1 3 2 அப்படி தான் வரணும். 5 1 3 இங்கே 7 4 3 3 5 அப்படி தான் வரணும். ஓகே, ஸோ பழையபடி 2 எடுக்கவா? 2 எடுக்கவா? 1 2 5 அப்படியே தான் வருது பாருங்க. 7 2 2 3 5. ஸோ பழையபடி 5 எடுக்கலாங்க. 5 எடுத்தா 1 5 1 7 2 அப்படியே தான் வரணும். 3 அப்படியே தானே 1 5. அப்போ 7 2 3 இருக்குது, அதை மிஸ் பண்ணிடுறாங்க. அப்போ 7 தனியாக 2 தனியாக 3 தனியாக எடுக்கணும். அப்போ Lcm என்ன சார் வருதுன்னா ஆட்டோமேட்டிக்காக இது எல்லாத்தையும் பெருக்குங்க. 2 into 3 into 2 into 5 into 7 2 3 7 into 2 into 3 எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணால் நமக்கான ரிசல்ட் வந்துடும். 2 3 6, 6 2 12, 12 5 60.
இந்த மூணையும் பெருக்குனா 7 2 14, 14 3 42 சார். ஓகே, பெருக்குங்க. 6 × 2 12க்கு 2 மிச்சம் 1, அரணாங்க 24 + 1 25, இந்த 0. அப்போ 2520 கரெக்டுங்களா? ஸோ அப்போ LCM மிகச்சிறிய எண்ணால் 1லேருந்து 10 வரை LCM. இதே கொஷின் தான் book back exercise, book back கொஷினுங்க. Book பேக்கில் ஆப்ஷனோட கொடுத்துருக்காங்க. ஸோ இதே கொஷினை டிஃப்ரெண்ட்டாக பாருங்கள். கொஷின் எக்ஸசைஸ் 2.10ல் கொஷின் நம்பர் பாருங்கள் 5 என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இதே கேள்வி தான் எப்படி கொடுத்தாங்க. இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா முதல் 10 இயலெண்கள்னு சொன்னதை அங்கே என்ன சொல்லியிருக்காங்க, 1 முதல் 10 வரை இருக்கக்கூடிய அனைத்து எண்களாலும். அப்போ 1லேருந்து 10 வரை இருக்கக்கூடிய எல்லா நம்பராலையும் டிவைட் ஆகக்கூடிய மிகச்சிறிய எண் ஏது, ரைட்டுங்களா? அப்போ 1 முதல் 10 வரைன்னு சொன்னாலும் சரி, முதல் 10 இயலெண்கள்னு சொன்னாலும் சரி, கொஷின் ஒன்று தானே. இப்போ ஆன்சர் என்ன தான் வரணும், 2520 தான் வரணும். புரியுதுங்களா? ஓகே, சேம் கொஷின் தான். சரிங்களா? நெக்ஸ்ட்டு இது எக்ஸசைஸ் 2.2 முடிச்சிட்டோம். அடுத்தது புக் பேக் எக்ஸசைஸ். அதாவது புக் பேக்கில் ஆப்ஷனோட இருக்கக்கூடிய கொஷின் இருக்குது. LCM அப்படியே நம்ம கொஷின் கேட்பாங்க. இதெல்லாம் புக் பேக் கொஷின்லாம் அப்படியே வருங்க, ஆப்ஷனோட கண்டிப்பாக பார்க்கக்கூடியது. ஸோ பார்த்துடலாமா? எக்ஸசைஸ் 2.10ல் கொஷின் பார்க்க போகிறோம். First question 10th standard exercise 2.10ல் question number 3. So book back question கவனிங்க. 65 மற்றும் 117இன் மீப்போவாவை 65m - 117 என்ற வடிவில் எழுதும்போது எம்மோட வேல்யூ என்னவா இருக்கும் அப்படின்னு கொஷின் கேட்டிருக்காங்க. அதாவது என்ன கொஷினில் கொடுத்துருக்காங்கன்னு தெளிவாக சொல்கிறேன் கவனிங்க. 65 and 117 இதோட HCF பார்ப்போம் இல்லையா? அந்த HCF டேரெக்டாக இதுதான் ரிசல்ட்டுன்னு சொல்லாமல் அதை இந்த ஃபார்மேட்டில் 65m - 117 அப்படின்னு எழுதுனா, அதாவது அது HCF is equal to இதுன்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ அப்படி எழுதுனா எம்மோட ரிசல்ட் என்ன அப்படின்னா ஒன்றும் இல்லை, இதோட HCF பார்த்து அதை இதோக்கு ஈக்குவல் பண்ணணும், வேற ஒன்றும் இல்லை. இதோட HCF என்ன வரும்? இது ரெண்டு எதால் டிவைட் ஆகுதுன்னு பாருங்க. 65 5ஆல் டிவைட் ஆகணும், ஆனால் இது கிடையாது. அப்போ எப்படி பிரித்து பார்ப்பீங்க? 65 எடுத்து யோசிக்கணும். 5ஆல் டிவைட் ஆகும், இல்லைன்னா 13ஆல் டிவைட் ஆகும். அப்போ இது 13ஆல் டிவைட் ஆகுனா இது எஸ், இதுவும் 13ஆல் டிவைட் ஆகும். 13 தான் எடுக்க முடியும். எத்தனை 13? 5 13. இங்கே 10 13 130, இது 9 13, கரெக்டு தானே? 9 13 117, ரைட்டுலா? ஓகே. அப்போ HCF என்ன சார் வருது அப்படின்னா மீப்போவா 13 வருது. இந்த மீப்போவா 13ன்னு சொல்லாமல் அது 65m - 117ன்னு சொன்னா அப்படின்னா இந்த 13 is equal to இதோட ரிசல்ட்டுன்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ 13 HCF என்ன வருதோ அதை எழுதணும் ஈக்குவலில், ரைட். அப்போ இப்போ எம்மோட ரிசல்ட்டு நம்ம கண்டுபிடிக்கணும். இந்த மாடல் ஏற்கனவே எக்ஸாம்பிள் சம்மில் பார்த்தோம்ல, -117 அங்கிட்டு போச்சுன்னா ப்ளஸ் 117 இங்கிட்ட 65 எம்மு கூட்டினா எவ்வளோ சார் வருது? 130 வரும். இங்கிட்ட 65 எம், 65 எம். ஸோ நமக்கு தேவை எம்மோட ரிசல்ட்டு தான். அப்போ 130 டிவைடரில் 65. ஏன் மல்டிப்ளேல இருக்க 65 அங்கிட்டு போனால் வகுத்தல் ஒரு 65, எத்தனை 65? ரெண்டு 65. ஸோ அப்போ ஆன்சர் என்ன வருது? 2. எம்மோட வேல்யூ 2ன்றது ரிசல்ட்டு கிடச்சிரும். கரெக்டுங்களா? ஓகே. ஸோ இந்த கொஷின் இப்போ நிறையா ரீசெண்டாக நிறையா எக்ஸாமில் கேட்டுட்டாங்க. புரியுதுங்களா? ஸோ நல்லா பார்த்துக்கோங்க.
10th standard unit எக்ஸசைஸில் second question. ஒரு பால்காரரிடம் 175 லிட்டர் பசும்பாலும் 105 லிட்டர் எருமைப்பாலும் உள்ளது. இவற்றை அவர் சம கொள்ளளவு கொண்ட இரு வகையான கலன்களில் அடைத்து விற்க விருப்பப்படுகிறார். இவ்வாறு விற்பதற்கு தேவைப்படும் கலன்களின் அதிகபட்ச கொள்ளளவு. இந்த வார்த்தை தான் நமக்கு கொஷின். ஏன் சார் இந்த கொஷின் எங்கே கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ரெண்டு மெஷர்மெண்ட் வேற வேற இருக்கு, அது ரெண்டையும் அளக்கக்கூடிய அதிகபட்ச கொள்ளளவு, குறைந்தபட்ச கொள்ளளவுன்னு கேட்டிருந்தா அது LCM, சரிங்களா? லீஸ்ட்டு, சரிங்களா? அதே இது லார்ஜஸ்ட் கிரேட்டஸ்ட் அப்படின்னு கொடுக்கும்போது நம்ம HCF பார்க்கணும். இப்போ என்ன இருக்குது? ஒன்று 175 லிட்டர் இருக்குது, ஒன்று 105 லிட்டரு. இது ரெண்டையும் அளக்கக்கூடிய பெரிய கலன் என்ன அப்படின்றதான் கேட்டிருக்காங்க. ஸோ மிகப்பெரியன்னு கேட்டனால HCF பார்க்கணும். சிம்பிளான கொஸ்டின். ஸோ 5ஆல் டிவைட் ஆகும். எத்தனை 5? மூவஞ்சா 15, மிச்சம் ரெண்டா 25ல் 5 5, அவ்வளோதான். 10ல் 2 5, 5ல் 1. ஓகே. ஸோ இது ரெண்டு 7ஆல் டிவைட் ஆகுது இல்லையா? ஐஏழா 35, மூவேழா 21, அவ்வளோதான். நமக்கு தேவை அதிகபட்ச கொள்ளளவு, அதாவது HCF. அப்போ 5 × 7. ஸோ HCF மீ போவா 5 × 7 எவ்வளோ சார் வருது? 35 லிட்டர். அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா 35 லிட்டர் can எடுத்து டக்குன்னு அளந்துடலாம் அப்படின்னு அர்த்தம். எத்தனை 35? 5 35, கரெக்ட் தானே? 5 35 தானே வரும். ஓகே, 5 தடவை அளந்தோம்னா 175 லிட்டர் முடிஞ்சிருச்சு. 3 தடவை அளந்தோம்னா 105 லிட்டரே அளந்துடலாம். ஸோ மிக அதிகபட்ச கொள்ளளவு என்ன அப்படின்னா 35 லிட்டர்ன்றது ஆன்சர். ரைட். ஸோ இது வந்து ஒரு யூனிட் எக்ஸசைஸ் கொஸ்டின், அதாவது புக் பேக் கொஸ்டினுக்கு அடுத்ததமாக அழகு பயிற்சியில் கொடுத்துருப்பாங்களே அதில் ஒரு கொஸ்டின். ஓகே. ஸோ இதுதான் 10th standard second சாப்டரில் இருக்கக்கூடிய நம்ம பார்த்துருக்க LCM HCF question. அடுத்தது தேர்ட் சாப்டர் அல்ஜிப்ராக்குள்ளேயும் கொஸ்டின்ஸ் இருக்குது. சரிங்களா? எக்ஸ் ஸ்கொயர்லாம் வச்சு கேள்வி கேட்பாங்க. ஸோ அதையும் பார்க்கணும். ஓகே, அடுத்த வீடியோவில் அதான் பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.